அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
திட்டத்தை நடைமுறைப்படுத்தி எங்களுக்கு ஆலோசனை வழங்கிய இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய சிரேஷ்ட ஆலோசகர் மலிக் சார் அவர்களுக்கும் இந்த வேளையிலே நன்றியை தெரிவித்து அவரையும் வரவேற்றுக் கொள்கின்றேன்.
Thagaval Arangam ஊடக வலை அமைப்பு எமது இந்த நிகழ்வை லைவாக கொடுத்து கொண்டிருக்கிறது. அதன் பணிப்பாளர் அஸ்யாம் அவர்கள் இந்த இடத்திலே கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோராலும் செல்லமாக அழைக்கப்படுகின்ற மட்டி ஹாஜியார் மாமா அவர்களின் புதல்வன் அப்துல் அசீஸ் அவர்கள் ஊடக அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு எங்களுடைய பிரார்த்தனைகளை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை கொடுக்க வேண்டும், நிறைவான செல்வத்தை கொடுக்க வேண்டும். இப்படி ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வதற்கு அவர் தொடர்ந்தும் பாடுபட வேண்டும் என்று தெரிவித்துக் கொள்வதோடு, RHF அமைப்பானது பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறது. அந்தந்த சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ப பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறது. சிந்தித்து பாருங்கள், களப்பு பிரதேசத்திலே நுளம்பு தொல்லைகள் அதிகம். மாலையானால் இருக்க வழியில்லை. பட்ட பகலிலே நுளம்பு கடிக்கிறது. பகலிலே கடிக்கின்ற நுளம்பு டெங்கு காய்ச்சலுக்கு காரணமான நுளம்பு. இரவிலே நுளம்புகள் கடித்து வேதனை ஏற்படுத்துவதோடு தொல்லையையும் காதுக்குள் தொல்லையையும் ஏற்படுத்துகிறது. இந்த பிரதேசத்திலே அனர்த்தத்துக்கு பிறகு வீடுகள், வீதிகள், ஒழுங்கைகள் பிரதேச சபையினால் சரியான முறையில் சுத்தம் செய்யப்பட வேண்டியிருக்கிறது. அதற்கு முதல் நாங்கள் எங்களது வீடுகளை நுளம்பு பெருகக்கூடிய, மழை நீர் தேங்கக்கூடிய தேங்காய் சுரட்டை, தெம்பிலி கோம்பை, குறும்பை கோம்பை, shopping bag, polythene bag, yoghurt cup, ice cream cup, சட்டிப்பானை துண்டுகள், மீன் டின், தயிர் டின், பால் டின் போன்றவற்றை அழித்தொழிக்க வேண்டும். வீட்டில் இருக்கின்ற பீலிகளை சுத்தம் செய்ய வேண்டும். கிணற்றை நுளம்பு வலையினால் மூடி கட்டி வைக்க வேண்டும். மூடி இல்லாத தண்ணீர் தாங்கியை நுளம்பு வலையினால் நன்றாக மூடி கட்டி வைக்க வேண்டும். இவ்வாறு நுளம்பு பெருகக்கூடிய இந்த பொருட்கள் எமது பிரதேசத்தில் காணப்பட்டால் ஒரு நுளம்பு ஒரு முறை 200 தொடக்கம் 250 முட்டைகளை இடும். ஒரு நுளம்பு 4 முறைகளிலே முட்டைகள் இடும். அப்படியானால் ஒரு நுளம்பு கிட்டத்தட்ட 1000 நுளம்புகளை உருவாக்கிவிட்டுத்தான் இறக்கிறது. யோசித்து பாருங்கள். வெள்ளம் பாதிக்கப்பட்டு இடுப்பளவு தண்ணியிலே பருப்பு கறி சமைத்து பானை கொண்டு போய் இந்த வீடுகளுக்கு கொண்டு போய் கொடுக்க வைத்தவன் யார்? அல்லாஹ். எத்தனையோ தனவந்தர்கள், எத்தனையோ போடியார்கள், எத்தனையோ செல்வந்தர்கள், எத்தனையோ பெரியவர்கள் இருக்கின்றார்கள். யார் முதலில் இறங்கி சாப்பாடு கொடுத்தது? அந்த எண்ணத்தை நமக்கு தந்தது யார்? அல்லாஹ்.
எனவே எம்மால் உழைக்கப்படுகின்ற செல்வங்கள் அல்லாஹ்வுக்காக, ஏழைகளுக்காக செலவு செய்யப்பட வேண்டும். ஏழைகளுக்காக செலவு செய்வதற்குரிய மனம் எங்களுக்கு இருக்க வேண்டும். எவ்வளவு பணம் உழைக்கலாம், மறுமையில் நாங்கள் உலகத்தில் மௌத்தானால் மறுமைக்கு கொண்டு செல்வதற்கு என்ன சேமித்து வைத்திருக்கிறோம்? எம்மை மரணித்த பின்னர் கொண்டு போய் அடக்குகின்ற பொழுது வெறும் வெள்ளை துணிதான் கபனாக சுற்றப்பட்டிருக்கும். ஒரு மணிக்கூடு, ஒரு மோதிரம், ஒரு பென்சில், ஒரு பேனை கபருக்குள் கொண்டு செல்ல முடியாது. நாம் கொடுக்கின்ற செல்வம் ஒரு நாளும் எம்மை நஷ்டத்துக்குள்ளாக்காது. நாம் கைகளால் கொடுக்கின்ற தான தர்மங்களை அல்லாஹ் தனது கையினால் வாங்குவதாக கூறுகின்றான். நாம் செய்கின்ற செலவழிக்கின்ற நலவுகளை, செலவுகளை அல்லாஹ் மறுமையிலே ஒட்டக குட்டியை வளர்ப்பது போல, குதிரையை வளர்ப்பது போல வளர்த்து மறுமையில் தருவதாக வாக்களித்திருக்கிறார். இவ்வாறு ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் செய்பவர்களுக்கு கெட்ட மரணங்கள் வரமாட்டாது, கூடாத மரணங்கள் வரமாட்டாது. அல்லாஹ் அந்த கூடாத கெட்ட மரணங்களை விட்டும் அல்லாஹ் எம்மை பாதுகாப்பார். இப்பொழுது RHF அமைப்பின் மற்றொரு சமூக சேவை திட்டத்திலே நுளம்பு வலை பெற்றுக் கொள்வதற்காக நாம் அழைப்பது SM நிஸ்மியார் சைஃபா மெஹரின் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம் நுளம்பு வலையை பெற்றுக் கொள்வதற்காக.
நுளம்புவலை பெற்றுக்கொள்வதற்காக நாம் இங்கே அழைப்பது நிஸ்மியார் என் சைஃபா மெஸ்ரீன் அவர்களை.
அல்லாஹு அக்பர். சகோதரர் RHF அமைப்பின் தலைவர் முபாரக் அவர்களை இந்த நுளம்பு வலையை வழங்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். RHF அமைப்பின் உயர்பீட உறுப்பினர் சகோதரர் நௌசாத் அவர்கள் நுளம்பு வலையை வழங்கி வைக்கின்றார்கள். JL நூர்சலீன் வந்திருக்கிறீர்களா? வாங்க. JL Noorsaleen Fathima Reeshma அவர்களுக்கு உரிய நுளம்பு வலையை எங்களுடைய வெளிக்கள நிர்வாக பொறுப்புதாரி R Nasruddin அவர்கள் வழங்கி வைக்கின்றார்கள். சகோதரர் ஃபசால் அவர்கள் மூலமாக இந்த நுளம்பு வலை வழங்கி வைக்கப்படுகிறது. AB Najmuddin அவர்களை அழைக்கின்றோம். ஆதிலா மௌலவி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். இங்க இப்படி வாங்க, நம்மளோட பேனர் இதெல்லாம் கவர் ஆகணும். பொருளாளர் எங்களுடைய அன்புக்குரிய ஜெயின் அவர்களை வழங்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. பிடிக்கும்.